உண்மையாவே வருத்தமா இருக்கு சார். vishal அவர்கள் மேல என்ன ஒரு விமர்சனம் இருந்தாலும் அவரை இந்த மாதிரி பாக்குறது யாராலையும் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல சார்.
மதகஜராஜா வெளியீட்டு விழாவிலேயே அவருக்கு கை கால் நடுக்கம், உடல் சோர்வு இதெல்லாம் இருந்தும் கூட அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவிலே வச்சிருந்தாங்க. நம்ம vishal அவர்கள் வந்து இப்போ அந்த மிஸ் கூவாகம் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில வந்து மேடையில மயக்கம் அடைஞ்சிருக்கிறார்.
ஆமா சார்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த மேடை முழுக்கவே வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, திருநங்கைகள் வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க.
சரி.
இது கோடை காலம்ங்கிறதுனால போதிய காற்றுகள் இல்லை, போதிய வசதிகள் இல்லை.
அவருக்கு வேற ஆல்ரெடி உடம்பு சரியா
அவருக்கு ஏற்கனவே வந்து உடலில் மிகப்பெரிய பாதிப்புகள் இருப்பதால் இந்த பாதிப்பு அங்கேயும் வெளிப்படும். இந்த மிஸ் கூவாகம் நடத்தக்கூடிய தொகுப்பாளர்கள் அல்லது அதனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் கூட என்ன சொல்லுகிறார்கள் என்றால், வசூல் செய்கிறார்கள், வசூல் செய்து கோடிக்கணக்கிலே கொள்ளையடிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு கூட முதலமைச்சர்கிட்ட இருந்து கூட மூணு லட்ச ரூபா நீ வந்து வாங்கி, அப்ப பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களும் இதுக்கு பல லட்சங்களை கொடுத்து அனுப்புகிறது. அந்த விஷயத்துல இன்னைக்கு அந்த ஸ்பான்சர் பண்ணி அந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க.
ஸ்பான்சர்ஷிப்ஸ் மாதிரி
விஷாலை அழைத்ததில் கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கிறது. மிஸ் கூவாகம் நிகழ்ச்சி உண்மையிலேயே வந்து திறமைக்கு அந்த பரிசு கொடுக்கப்படுகிறதா என்றால் இல்லை, பணத்திற்காக அங்கீகரிக்கப்படுகிறது.
அங்கீகரிக்கப்படுதா?
அப்ப இது திட்டமிட்டு இவர்கள் மிஸ் கூவாகத்தை நடத்துகிறார். இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு தான் இவர் போய் மயங்கி விழுந்திருக்கிறார். ஒருவேளை இந்த செய்தியெல்லாம் கேட்டுட்டு மயங்கி விழுந்தாருங்கிறதை நம்ம விசாரிச்சாகணும். மிஸ் கூவாக நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து கூட படையெடுத்து போற இளைஞர்கள் நிறைய பேர் போறாங்க. ஆனா அந்த ஊரை சார்ந்தவர்கள் பெரியவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை எங்க பையங்களாம் நாங்கள் வந்து எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு அல்லது சென்னைக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்டோம். என்னங்க இப்படி எல்லாம் நடக்குது, இது நீங்க உங்க பையனை வெளியே ஊர்களுக்கு நீங்க இங்க உள்ளவங்களை அனுப்புறீங்களா?
ம்.
இல்லைங்க, அன்னைக்கு மிஸ் கூவாக நடக்கிற நிகழ்ச்சியிலிருந்து பதினஞ்சு நாள் நிகழ்ச்சியாக அந்த கோயில திருவிழா நடக்கும். இந்த பதினஞ்சு நாளும் இந்த திருநங்கைகள் படுத்துற பாட்டுல எல்லா பிள்ளைங்களும் கெட்டு போய் நிற்குது. சொல்றாரு, நிலங்களில் கிடக்கிற ஆணுரைகளை எங்களால் கூட்டி அள்ள முடியவில்லைங்கிறார். சின்ன குழந்தைங்கள்லாம் அப்படி அப்படி போகும்போது அங்கே கிடக்கிற ஆணுரைகளை எடுத்து பலூன் மாதிரி ஊதிக்கிட்டு எங்கள் ஊருக்குள்ள வரும்போது எங்களுக்கு வேதனையா இருந்துச்சு. அப்ப எந்த லெவலுக்கு அங்க சீர்கெட்டு போய் கிடக்கு என்பதற்கு எடுத்துக்காட்டு அந்த பெரியவர் சொன்ன விஷயங்கள். அது மட்டுமல்ல, அதான் மூணு கூட நாலு கூட ஆள்றாங்க காண்டம்ஸ்ன்னு சொன்னா இப்ப எதுக்கு இந்த விழா நடத்துறாங்க, எதுக்காக பக்தியோட போறாங்க? அப்ப அந்த கோவிலினுடைய புனிதத்தை சிதைப்பதற்கான வேலையைத்தானே இவங்க செய்யணும். நான் கண்ட காட்சிகளை சாட்சி. கோவிலினுடைய மேற்கு புறத்தில் இருக்கிற வயக்காடுகளில் இரவு அந்த அலங்கரித்து வர்றாங்க. அவங்க அப்படியே என்ன செய்யறாங்க, கூட்டம் கூட்டமா அந்த வயக்காட்டுக்குள்ள போறாங்க. போகிற போது ஆண்களும் பின்னால் செல்லுகிறார்கள். இது இன்னொன்னு என்னன்னா, மது மிகப்பெரிய அளவில் வந்து அங்கே விற்கப்படுது.
ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்.
சார், vishal அவர்களுக்கு ரீசெண்டா உடம்பு சரியா இல்லை அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ இந்த மிஸ் கூவாகம் அப்படின்ற வந்து அது வருஷம் வருஷம் அவங்க நடத்துற வந்து ஒரு பெரிய திருவிழா. அதுக்கு எல்லாரும் வெளியூர்லேருந்து வெளிநாட்டுலேருந்துலாம் கூட வர்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். அது ரொம்ப பிரம்மாண்டமா நடத்துவாங்க. ஆஹ் இவருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம மயக்கம் போட்டு கீழே விழுந்ததுனால அது ஒரு பெரிய ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணிருக்குன்னு சொல்றாங்கல்ல சார். ஒரு உண்மையுமே வருத்தமா இருக்கு சார். vishal அவர்கள் மேல என்ன ஒரு விமர்சனம் இருந்தாலும் அவர் இந்த மாதிரி பாக்குறது யாராலையும் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல சார். சார்
மதகஜராஜா வெளியீட்டு விழாவிலேயே அவருக்கு கை கால் நடுக்கம்,
ஆமா சார்.
உடல் சோர்வு இதெல்லாம் இருந்தும் கூட அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவிலே வச்சுருந்தாங்க. அதுக்கு பல காரணங்கள் இங்கே இருக்கிற ஊடகங்கள் வெளியிட்டது. அவர் வந்து சில எய்ட்ஸ் நோயால் கூட பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றெல்லாம் ஊடகங்கள் பேசியது. எதையும் தெளிவில்லாமல் இவர்கள் வாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசியது வந்து முரண். நீங்கள் குறிப்பிட்டதை போல Villupuram த்திலே நடைபெற்ற கூவாகம் மிஸ், முன்னாடியெல்லாம் கூவாகம் மிஸ்ஸுங்கிற ஒரு பேர் இல்லை, சென்னை மிஸ் அப்படிங்கிறதான் இருந்தது.
ம். ம்.
அதில் வந்து திருநங்கைகளுக்கான அந்த அழகி போட்டி, அவருடைய உடைநடை, பாவனைகள் எல்லாமே அதில் வந்து ஒருமுகப்படுத்தப்பட்டு நடத்தப்படுகிற அந்த விழா. முதல்ல கூவாகம் விழா அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதில் இருக்குது. அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் நடக்கிற யுத்த களத்தில் வந்து பயங்கர யுத்தம் போயிட்டு இருக்கும்போது தேவர்கள் வெற்றி பெற வேண்டும் அல்லது என்று முடிவெடுக்கிறார்கள். அதற்கு யாரை கொண்டு முடிவெடுப்பது அப்படின்னு சொல்லும் போது தான் சத்திரிய வம்ச போர் மரவனை ஒருவனை பலி கொடுக்க வேண்டும், அப்போதுதான் அந்த போர் நிற்கும் என்பது ஐதீகத்தினுடைய ஒரு கோட்பாடாக இருந்து அதில் அர்ஜுனன் பையன் அரவான் அப்படிங்கிறவரை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது, அதாவது இந்த யுத்த களத்தில் ஒருவனை கொண்டாந்து ஒப்படைச்சு அவன் வந்து அவதரிச்சு நின்னா மறுநாள் அவன் கொல்லப்படணும்.
ஓகே.
அதாவது இன்னைக்கு திருமணம் பண்ணணும், நாளைக்கு கொல்லப்படணும்.
ஓகே.
அதில் வந்து அசுரனை கொண்டு வந்து நிப்பாட்டும் போது யோசித்தான், இப்போ வேற யாரை கொண்டு வந்து நிப்பாட்டி இந்த காரியத்தை முடிப்பது என்பதெல்லாம் ஒரு பேசி முடித்து அரவானை கொண்டு வந்து நிப்பாட்டினாலும் கூட யோசிக்கிற இடத்துல இப்போ சிவபெருமானே மோகினி அவதாரத்தில் அழகிய தோற்றத்தில் வந்து நான் வந்து அவதரித்து வந்திருக்கிறேன், நான் வந்து இந்த காரியத்தை நான் செய்து முடிக்கிறேன், தேவர்களே உங்களுடைய திருவிளையாடல்களை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி சிவனே வந்து அவதரித்து வந்ததாகவும், பிறகு அந்த சிவனே மோகினியாக மறு அவதாரம் எடுத்து ரெண்டாவது நாளை கொல்லப்படுகிற நிகழ்ச்சியாகவும் இருப்பதால் தான் அந்த கூவாகம் திருவிழா களை கட்டுகிறது ஆண்டுதோறும்.
ம்.
இதுதான் புராண இதிகாசங்களுடைய வரலாறு.
ஓகே.
இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களால் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. முன்னையெல்லாம் வந்து மிஸ் கூவாகம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி ஏற்பட ஏற்படுத்தலை, நடனங்கள் நாட்டியங்கள் கூட ஏற்படுத்தலை. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், முதல்ல வந்து நம்ம vishal அவர்கள் வந்து இப்போ அந்த மிஸ் கூவாகம் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில் வந்து மேடையில் மயக்கம் அடைஞ்சிருக்கிறார்.
ஆமா சார்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த மேடை முழுக்கவே வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, திருநங்கைகள் வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க.
சரி.
இது கோடை காலம்ங்கிறதுனால போதிய காற்றுகள் இல்லை, போதிய வசதிகள் இல்லை.
அவருக்கு வேற ஆல்ரெடி உடம்பு சரியா
அவருக்கு ஏற்கனவே வந்து உடலில் மிகப்பெரிய பாதிப்புகள் இருப்பதால் இந்த பாதிப்பு அங்கேயும் வெளிப்பட்டு விட்டது. அப்போ உடனே வந்து போதிய காற்று இல்லாமல், நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை கத்துறாங்க, காற்று வரல எல்லாம் கீழே இறங்குங்க கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க.
ம். இறங்குங்க. ஆமா சார். ஆமா.
கத்துனாலும் கூட யாரும் இறங்கலை. இப்போ இது என்னன்னா, இது ஆர்வம் மிகுதியில் இப்போ வந்து இது வந்து மூன்று விதமான வேலை திட்டங்கள் இங்கே இருக்கிறது. என்னன்னா, சென்னையிலிருந்து செல்லக்கூடியவர்கள், அதாவது இந்த மிஸ் கூவாகம் நடத்தக்கூடிய தொகுப்பாளர்கள் அல்லது அதனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் கூட என்ன சொல்லுகிறார்கள் என்றால், வசூல் செய்கிறார்கள், வசூல் செய்து கோடிக்கணக்கிலே கொள்ளையடிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு கூட முதலமைச்சர்கிட்ட இருந்து கூட மூணு லட்ச ரூபா நீ வந்து வாங்கியிருக்கிறாங்க, நிதியாக வாங்கியிருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களும் இதுக்கு பல லட்சங்களை கொடுத்து அனுப்புகிறது. அந்த விஷயத்துல இன்னைக்கு அந்த ஸ்பான்சர் பண்ணி அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க.
ஸ்பான்சர்ஷிப்ஸ் மாதிரி.
இப்போ நீங்கள் கூவாகத்துக்கு போயிருக்கிறீங்களா?
ஆ இல்ல சார்.
இல்லை.
ம்ஹ்ம்.
நான் கடந்த ஆண்டு போயிருந்தேன் ஒரு ஒரு வலையொலி தளத்தை நிகழ்ச்சிக்காக. அங்கே என்ன நடக்குது என்பதை படம் பிடிப்பதற்காக நான் போயிருக்கும் போது கண்ட காட்சிகளை பகிர்ந்தோனால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. என்னன்னா, நான் அங்கே இருக்கிற அந்த கூ கூவாகம் கோயிலை சுற்றி இருக்கிற நிலங்கள் எல்லாமே விவசாய நிலங்கள் எல்லாமே வந்து நான் போயிருக்கும் போது கரும்பு வெட்டிட்டு கீத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு முக்கால் அளவுக்கு முழங்கால் அளவுக்கு வளர்ந்து ஸ்டேஜில் நிற்கிற இடங்கள், கரும்பு விளைச்சல்.
ம்.
சில இடங்களில் வேர்க்கடலை பிடுங்கிட்டு அப்படியே போட்டிருக்காங்க.
ஓகே.
இப்போ அங்கே இருத்த இருந்தவர்கிட்ட கேட்டோம், என்னங்க எப்படி இந்த விழா நீங்கள் உங்கள் ஊரில் எப்படி கொண்டாடுறீங்க அப்படின்னு. அவர் வந்து வேதனையோட ஒரு விஷயத்த பதிவு பண்ணார்.
ம்.
என்னென்னா, மிஸ்குவாக நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து கூட படையெடுத்து போகிற இளைஞர்கள் நிறைய பேர் போகிறாங்க இங்கேருந்து. ஆனால் அந்த ஊரை சார்ந்தவர்கள் பெரியவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை எங்கள் பையங்களாம் நாங்கள் வந்து எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு அல்லது சென்னைக்கு நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். என்னங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்குறது சென்னையிலேருந்தெல்லாம் வர்றாங்க அப்படின்னு. இல்லைங்க, வெளிநா நான் கேட்டேன் இதெல்லாம் என்னங்க இப்படி எல்லாம் நடக்குது, இது நீங்கள் உங்கள் பையனை வெளியே ஊர்களுக்கு நீங்கள் இங்கே உள்ளவங்களை அனுப்புறீங்களா?
எல்லாரும் வெளிநாடுகள்லேருந்து, வெளியூர்கள்லேருந்து வராங்க. ம்.
இல்லைங்க, அன்னைக்கு மிஸ்குவாக நடக்கிற நிகழ்ச்சியிலிருந்து பதினஞ்சு நாள் நிகழ்ச்சியாக அந்த கோயிலில் திருவிழா நடக்கும். இந்த பதினஞ்சு நாளும் இந்த திருநங்கைகள் படுத்துகிற பாட்டில் எல்லா பிள்ளைங்களும் கெட்டு போய் நிற்கிது. இது இன்னைக்கு மாறி இருக்கு. முன்ன வந்து பக்தியோடு வந்தாங்க, சாமி கும்பிட்டாங்க, ரெண்டாம் நாள் வந்து தாலி இருப்பாங்க, அந்த நிகழ்ச்சி நடக்கும், எல்லாரும் கதறி எழுவாங்க. பதினஞ்சு நாள் அங்கேயே தங்கியிருந்து கோயில் வளாகத்திலேயே தங்கி அவங்களுடைய சோதனைகளை அவங்களுடைய வேதனைகளை கொட்டி தீர்த்துட்டு போவாங்க.
அவங்களுக்குன்னு ஒரு வழிபாடு முறைகள்லாம் இருக்கு.
ஒரு வழிபாட்டு இதெல்லாம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு அது அப்படி இல்லை. அவர் சொல்றாரு, நிலங்களில் கிடக்கிற ஆணுரைகளை எங்களால் கூட்டி அள்ள முடியவில்லைங்கிறார்.
சின்ன குழந்தைங்கள்லாம் அப்படி அப்படி போகும்போது அங்கே கிடக்கிற ஆணுரைகளை எடுத்து பலூன் மாதிரி ஊதிக்கிட்டு எங்கள் ஊருக்குள்ளே வரும்போது எங்களுக்கு வேதனையாக இருக்குன்னு சொல்லி. அப்போ எந்த லெவலுக்கு அங்கே சீர்கெட்டு போய் கிடக்கு என்பதற்கு எடுத்துக்காட்டு அந்த பெரியவர் சொன்ன விஷயங்கள். அது மட்டுமல்ல, அதான் மூணு கூட நாலு கூட ஆள்றாங்க காண்டம்ஸ்ன்னு சொன்னால் இப்போ எதுக்கு இந்த விழா நடத்துகிறாங்க, எதுக்காக பக்தியோடு போகிறாங்க? அப்போ அந்த கோவிலினுடைய புனிதத்தை சிதைப்பதற்கான வேலையைத்தானே இவங்க செய்கிறாங்க.
ம்.
நூற்றுக்கு அறுபது விழுக்காடு நான் எல்லா திருநங்கையிலையும் நான் குறை சொல்லலாம். நான் கண்ட காட்சிகளை சாட்சி. கோவிலினுடைய மேற்கு புறத்தில் இருக்கிற வயக்காடுகளில் இரவு அந்த அலங்கரிக்க அலங்கரித்து வர்றாங்க அவங்க. அப்படியே என்ன செய்கிறாங்க, கூட்டம் கூட்டமாக அந்த வயக்காட்டுக்குள்ள போகிறாங்க. போகிற போது ஆண்களும் பின்னால் செல்லுகிறார்கள். இது இன்னொன்று என்னன்னா, மது மிகப்பெரிய அளவில் வந்து அங்கே விற்கப்படுகிறது.
ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா.
ஆக மிஸ் கூவாகம் இந்த இந்த நிகழ்ச்சியில, கூவாகம் நிகழ்ச்சியில, கூத்தாண்டவர் நிகழ்ச்சியில இவர்கள் ஒரு பக்கம் கூத்து ஆடினார்கள் என்றால் அது என்ன, திருத்தலத்தினுடைய புனிதத்தை எவ்வாறு கெடுக்கிறார்கள் என்பதற்கு சாட்சி இந்த கூவாகம் நிகழ்ச்சி.
இதே திருநங்கைகள் பத்தி எவ்வளவு நல்ல விஷயங்கள் அவங்க படிச்சிருக்காங்க. நிறைய பேர் நல்ல வேலையில இருக்காங்க, அரசு உத்தியோகத்துல இருக்காங்க, எவ்வளவு சிவில் சர்வீஸ்ல கூட இன்னைக்கு இருக்காங்க.
இல்லை அவங்க அதான் அதான்
ஆசிரியையா யாருமே பெற முடியாத பட்டங்கள்லாம் பெற்று அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் இருக்குல்ல.
இல்லை அவங்க இன்னொன்று எஸ்பியாக கூட வந்திருக்காங்க, காவல்துறை அதிகாரிகளாக வந்திருக்காங்க.
ஆமா சார், காவல்துறை. ஆமா சார்.
அவங்கெல்லாம் பாராட்டுதலுக்குரியவர்கள். ஆனால் இது போன்ற இழிவான நடவடிக்கை மிஸ் கூவாகம் எப்படி நடக்குதுன்னு சொன்னால், முன்கூட்டியே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. முதல் பரிசு, ரெண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதில் என்ன செய்கிறாங்க, சில லட்சங்கள் சில கோடிகள் பணம் பரி பரிவர்த்தனை நடக்கிறது அங்கேயும்.
யாருன்றது. ம். ஓ, அங்கேயுமா சார்?
அப்போ இது திட்டமிட்டு இவர்கள் மிஸ் கூவாகத்தை நடத்துகிறார்கள்.
ம்.
இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு தான் இவர் போய் மயங்கி விழுந்திருக்கிறார். ஒருவேளை இந்த செய்தியெல்லாம் கேட்டுட்டு மயங்கி விழுந்தாராங்கிறதை நம்ம விசாரிச்சாகணும். இதுல என்னன்னா, அந்த மிஸ் கூவாகம் தேர்வு செய்யப்படுகிறார். நான் என்ன கேட்க, உங்களை போன்றவர்கள் தோல்வி அடைந்தவர்களிடம் போய் இந்த விஷயத்தை கேட்டீங்கன்னா கரெக்டாக சொல்லிடுவாங்க. நீங்கள் வெற்றி அடைஞ்சவங்கள்ட்ட பற்றி தான் போய் பேட்டி எடுக்கிறீங்க, நீங்க எதற்காக தோத்தீங்க, உங்களுடைய பங்களிப்பு. நல்ல பருத்த உடம்பு அழகாக இருப்பாங்க, ஆனால் அவங்க வந்து தன் உடலை வருத்தி, ஆப்ரேஷனுக்கு பிறகு சொல்கிறேன், அவர்கள் அந்த ஆப்ரேஷனுக்கு பிறகு உடலை வருத்தி எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு முடிவெடுத்து அந்த உடலை கட்டுக்கோப்புகளை கொண்டு வந்து அவர்கள் ஒரு அழகிய பதுமையாக மாறுகிற போது அவர்கள் மிஸ்குவாகத்துக்கு வருகிறார்கள்.
ம்.
அதற்கான பயிற்சிகள் இவ்வளவு இருக்கு. ஆனால் அவர்கள் கொஞ்சம் பண வகையில் பின்தங்கியவர்களாக இருந்தால் அவர்கள் தோற்கடிக்கப்படுகிறார்கள்.
ஓ, ஓகே.
இப்ப இங்க மிஸ்குவாகத்தில் வெற்றி பெறக்கூடியவர்கள் யாருன்னா பணம் வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் வெற்றி பெறுகிறார்கள்.
ஓகே. இங்கே அங்கேயும் இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம் மாறிடுச்சு.
இப்படி மாறிடுச்சு. அப்ப இந்த போட்டி எதற்காக நடத்துகிறார்கள் என்று தோல்வியுற்றவர்கள் கடுமையான விமர்சனம் செய்கிறார்கள்.
அவங்களுக்கு அதோட பாதிப்பும் தாக்கமும் இருக்குன்றதுனாலயா சார்?
அப்ப ஆமா, அந்த பாதிப்பு இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, முதல் நாள் நிகழ்ச்சியில வந்து தாலி கட்டுதல் நிகழ்ச்சி நடக்குது கூவாகத்துல. மறுநாளே தாலி அறுக்கிற நிகழ்ச்சி. நான் ஏற்கனவே புராண இதிகாசங்கள் என்னென்ன செய்தது, சிவன் வந்து அந்த மோகினி அவதாரம் எடுத்ததனுடைய விஷயம்தான் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
சொன்னீங்க. ம். ம்.
இப்ப மறுநாள் தாலி இருக்கிற போது அவர்கள் ஒப்பாரி வைத்து அழக்கூடிய அந்த நிகழ்ச்சி அற்புதமாக இருக்கும் கோயில் வளாகத்துக்குள்ள. இன்னொன்று என்னன்னா, அங்க இருக்கிற பூசாரி இவங்க இவங்களுடைய இந்த பூசாரி வந்து எல்லோருக்கும் தாலி கட்டுவார். தாலி அறுப்பதும் அந்த பூசாரி தான் அறுக்கணும். ஆனா இப்ப என்ன நடக்குன்னு சொன்னா, அங்கே நேர்த்தி கடன் வைத்திருப்பவர்கள், இந்த சாமிக்காக இந்த கோயிலுக்காக நேர்த்தி கடன் வைத்திருக்கிற சின்ன பிள்ளைங்க கூட இன்னைக்கு வந்து என்ன நல்லா இருக்கிற அரவாணிகள் என்று சொல்லக்கூடிய திருநங்கைகளாக இருக்காதவர்கள், அது சின்ன பசங்க, படிக்கிற பசங்க, அவங்க வந்து நேர்த்தி கடன் என்னன்னா, உனக்கு நான் வந்து தாலி கட்டுறேன் அப்படின்னு நேர்த்தி கடன் விடுறாங்க. அப்ப அந்த சின்ன பசங்க வந்து அங்கே வருகிற இந்த திருநங்கைகளுக்கு தாலி கட்டுறாங்க.
ஓ!
இப்ப திருநங்கைகளுக்கு அந்த பசங்க வந்து தாலி,
நேர்த்திக்கடன்றது பசங்கன்னா கண்டிப்பா அவங்க அப்பா அம்மாக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் இல்ல சார்?
அவங்க தான் நேர்த்தி நேர்த்து நேர்ந்துறது. அப்ப இது அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய ஒரு தவறான சிந்தனையை கொண்டு போய் விடும்.
ம்.
சிறிய வயதிலேயே ஒரு திருநங்கைக்கு தாலி கட்டுறதுன்னா அவனுக்கு ஆசை வருமா வராதா? அவன் சின்ன வயசுலேயே அவன் வந்து பூ பெய்தி விடுவானா இல்லையா? அப்ப இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளுக்கு அங்க தடை போடணும்.
ஓகே.
இது முழுக்க முழுக்க அங்கே இந்த திருநங்கைகளுக்கான திருவிழா என்பதால் அந்த திருநங்கைகளையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரணும். இப்ப திருநங்கைகள் வந்து எல்லாரையும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது.
ம்.
இன்னைக்கு வந்து இப்ப இரவு நேரங்கள்ல வந்து சாலைகளில் இருபுறங்களிலும் எங்கேயாவது மறைவுகளின் ஓரமாக நின்று கொண்டு இங்கே என்ன தொழில் நடக்குதுங்கிறத இன்னைக்கு வரை சென்னை மாநகராட்சியோ அல்லது சென்னை கமிஷனரோ இதுவரை கண்டுகொண்ட வரலாறுகள் இல்லை.
அதுதான் சார் நானும் சொன்னேன். எல்லாருமே அப்படின்னு. ம்.
வசூல் செய்கிறார்கள். திருநங்கைகளிடமிருந்தே காவல்துறையினர் வசூல் செய்கிறார்கள். அப்ப இவர்கள் கூவாகம் திருவிழாவிற்கு செல்கிற போதும் அவர்கள் கூத்தடிப்பதற்குத்தான் செல்கிறார்களே ஒழிய பயபக்தியோடு எவரும் செல்வதில்லை. போனா பத்து நாளைக்கு ஜாலியா இருந்துட்டு வரலாம்.
ம்.
பத்து நாள் இன்னொன்று என்னன்னா, பத்து நாளும் காசு இல்லை இங்க. நீங்க வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இல்லீகல் வாழ்வை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள் பத்து நாளைக்கு.
ஓகே.
அப்ப அந்த இல்லீகல் வாழ்வுல பணம் வசூல் செய்யப்படுகிறது.
அதெல்லாம் தெரிஞ்சுதான் இவங்களும் வந்து இங்க
இதை இப்ப இன்னைக்கு அந்த புனிதம் கெட்டு போய் கிடக்கிறது. கூவாகம் புனிதம் மிகப்பெரிய அளவில் கெட்டு கிடக்கிறது என்பதற்கு சாட்சி நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் பார்த்ததுனால சொல்றேன். அப்ப இவர்கள் எல்லாம் இன்றைக்கு கடவுளை கும்பிடுகிறார்களோ இல்லையோ, அங்கே போய் கயவர்களாக மாறுவதுதான் நம்மளுக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. இந்த மிஸ்குவா நிகழ்ச்சியில தான் இன்னைக்கு நமது நடிகர் சங்க
சார் vishal அவர்கள் கலந்துக்கிட்டதுக்கான காரணம் என்ன? இவங்க அழைச்சிருப்பாங்களா சார்?
இல்ல அவரு வந்து அதான் சொல்றேன், மிஸ்குவாக நிகழ்ச்சியில வந்து ஒரு சிறப்பு விருந்தினராய் அழைக்க வேண்டும் என்பது அது சினிமா துறையிலிருந்து அழைச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சு முடிவெடுத்து தான் வந்து நடிகர் சங்க தலைவராகவும் அல்லது தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் இருக்கிற விஷாலை அழைத்தால் நம்மளுக்கு நாளைக்கு வந்து இப்ப இதுல ஒரு பெரிய வசூல் வேட்டை நடத்தி இருக்கிறார். என்னன்னா, விஷாலை நாங்கள் அழைக்கிறோம், அவர் அழைச்சா எங்களுக்கு இவ்வளவு செலவாகும், அப்போ கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்தும் மிகப்பெரிய வசூலை இந்த ஏற்பாட்டாளர்கள் ஏற்பாட்டாளர்கள் இதை ந நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நடத்துகிறார்கள். இப்போ இந்த எனக்கு தெரிஞ்சு நான் தகவலின் அடிப்படையில் இப்போ விஷாலை அழைத்ததில் கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கிறது. அப்போ இது எதற்காக பயன்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிஸ் கூவாகம் நிகழ்ச்சி உண்மையிலேயே வந்து திறமைக்கு அந்த பரிசு கொடுக்கப்படுகிறதா என்றால் இல்லை, பணத்திற்காக அங்கீகரிக்கப்படுகிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடிகிறது.
அங்கீகரிக்கப்படுதா?
இந்த நிகழ்ச்சியில் போய் தான் மயக்கமாகி அவர் விழுந்திருக்கிறாரு. எதிர்காலம் நம்மளுடைய நோக்கம் என்னவென்றால், கூவாகம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்றால் அது குதர்க்கமாகி விடக்கூடாது. அதற்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. அந்த பாரம்பரியத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசிற்கு இருக்கிறது. அங்கே செல்கிற திருநங்கைகள் எல்லோரும் அந்த தெய்வத்திற்கு கட்டுப்பட்டு, சாமி இருக்கா இல்லையாங்கிறதுக்குள்ள நான் நுழையவல்ல, நம்மளுக்கு அதுக்கு ரொம்ப தொலைவு.
ம்.
ஆனாலும் அதை நம்பி செல்கிறவர்கள் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இருந்துவிட்டு வர வேண்டும்.
உண்மையா சார். இப்போ vishal அவர்கள் பத்தி பேசும்போது அவர் இனிமே படம் நடிப்பாரா? அவர் வந்து எந்த மாதிரி இப்ப நடிகர் சங்க தலைவரா பொறுப்புல இருக்காரு, இதுல தொடருவாரா? தயாரிப்பாளர் சங்கம் பொறுப்புல அவர் தொடருவாரா அப்படின்றது நிறைய கேள்விகள் இருக்கே சார்.
பொதுவாக விஷாலுக்கு வந்து இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த உடல் உபாதை நோய்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஒரு மிக சிறந்த நடிகர், தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியத்துவமான இடத்தை அடைந்தவர்.
ஆமா சார்.
அன்னைக்கு ச நடிகர் சங்கத்துக்கும் சரி தயாரிப்பாளர் சங்கத்துக்குமான ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு ஒரு தலைவராகவும் இருக்கிறார். பெரிய ஜாம்பவான்கள் எம்ஜிஆரிலிருந்து விஜயகாந்த் வரை அந்த ஆளுமை பதவியை வகித்த இடத்தில் இருக்கிற vishal பாதுகாக்கப்பட வேண்டும். அவர் அவர் உடல்நிலையை அவர் பேணி காக்க வேண்டும் என்று தான் நாம் கருதுகிறோம்.
சரி பார்த்துக்கணும்.
ஏன்னா நீண்ட நெடிய நல்ல படங்களை தர வேண்டும். இன்னும் திருமணம் கூட ஆகாமல் இந்த திரையுலகத்திற்காக அவர் செய்த சாதனைகள் அளப்பரியது. ஆனால் ஏன் திருமணம் பண்ணலை, அதுக்குள்ள என்ன விஷயங்கள் அவருக்குள்ள அடங்கி இருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் தான் சொல்லணும், நம்ம சொல்ல முடியாது. அப்போ vishal அவர்கள் அவருடைய உடல்நலத்தை கவனிக்க வேண்டிய இடத்தில் கூவாகம் மிஸ் நிகழ்ச்சியிலே நம்மளுக்கு எடுத்து காட்டுகிறது.
உண்மையா சார். ஏன்னா திருப்பி திருப்பியும் அவருக்கு அந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போகும்.
ஆமாம், ஏன்னா ஏற்கனவே மதகஜ ராஜாவில் இப்படி ஒரு பிரச்சனை வந்து இன்னைக்கு மிஸ் கூவாகத்தில் வந்திருக்குன்னு சொன்னால், அடுத்தடுத்து இது போன்ற நிகழ்வுகளில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் நடந்தால் இது அவருடைய உடல் உபாதைகள் எவ்வாறு செயலற்று கிடக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது.
உண்மையாவே இது ஒரு
அதனால் vishal காப்பாற்றப்பட வேண்டும். vishal தன்னைத்தானே உணர்ந்து அதற்கான மருத்துவ சிகிச்சைகளை எடுத்து அடுத்த தலைமுறைக்கான தகுதி வாய்ந்த படங்களை தர வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை.
இவ்வளவு நேரம் எங்களுக்கு எல்லா விஷயமும் கேள்வி கேட்டதுக்கு ரொம்ப அருமையா பொறுமையா பதில் சொன்னீங்க. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.